எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 18ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதற் கேள்வி, உலகில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் 4 இலக்குகளை தாக்கும் திறன் படைத்த ஏவுகணை கொண்ட நாடு எது? Answer option A, India. So கவனிங்க, இப்போ உலகிலே முதன்முறையாக ஒரே நேரத்தில் 4 இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய திறன் படைத்த ஏவுகணையை கொண்ட நாடாக நம்ம இந்தியா வந்து உருவெடுத்திருக்கு. கவனிங்க, இப்போது சமீபத்தில் வந்து அஸ்திர சக்தி அப்படிங்கிற இராணுவ பயிற்சியானது நடைபெற்றது. ஸோ இந்த அஸ்திர சக்தி அப்படிங்கிற இராணுவ பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணை வந்து சோதனை செய்யப்பட்டிருக்கு. ஆகாஷ் ஏவுகணை அப்படிங்கிறது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், அதாவது நிலப்பரப்பிலிருந்து வான் இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை தான் ஆகாஷ் ஏவுகணை. ஸோ இந்த ஆகாஷ் ஏவுகணை பார்த்தீங்கன்னா வானத்தில் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய 4 இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி புதிய சாதனையை படைச்சிருக்கு. ஸோ இதன்படி உலகிலே முதன்முறையாக ஒரே நேரத்தில் 4 இலக்குகளை தாக்கி அளிக்கும் ஏவுகணையை கொண்ட நாடு அப்படிங்கிற பெருமையை நம்ம இந்தியா பெற்றிருக்கு. மேலும் இந்த சோதனையை வந்து இந்திய விமானப்படை தான் நடத்தியது. இரண்டாவது கேள்வி, யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்தத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான ரைசிங் ஸ்டாராக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Antim Panghal. So இப்போ நம்ம இந்திய வீராங்கனை அண்டிம் பங்கல் பார்த்தீங்கன்னா யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்தத்தோட 2023ஆம் ஆண்டுக்கான ரைசிங் ஸ்டாராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, UWW அதாவது யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்தம். ஸோ இந்த ஆண்டுக்கான ரைசிங் ஸ்டாரை வந்து இப்போ யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்தம் அறிவிச்சிருக்கு. ஸோ அதன்படி மகளிர் பிரிவில் ரைசிங் ஸ்டாராக இந்திய வீராங்கனை அண்டிம் பங்கால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் கிரீஸ் நாட்டு வீரர் ஜார்ஜியோஸ் கவுஜியும் சிடிஸ் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து கிரேக்க ரோமன் பிரிவில் வந்து அஜர்பைஜான் வீரர் ஹஷ்ரத் ஜாஃப்ரோ வந்து அறிவிக்கப்பட்டிருக்காரு. மூன்றாவது கேள்வி, ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A, Satishkumar. So இப்போது சமீபத்தில் நடைபெற்ற ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய வீரர் சதீஷ்குமார் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. ஒடிசா மாஸ்டர்ஸ் 2023 பேட்மிண்டன். கவனிங்க, இப்போ சமீபத்தில் ஒடிசா மாநிலத்தின் கட்டக் நகரத்தில் வந்து ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ஒற்றையர் பிரிவில் சதீஷ்குமார் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. கலப்பு இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ மற்றும் துருவ் கபிலா ஆகியோரின் கூட்டணி வந்து சாம்பியனாக இருக்காங்க. நான்காவது கேள்வி, நாட்டின் பட்டதாரிகளிடையே வேலை வாய்ப்பின்மை விகிதம் டேஷ் சதவீதமாக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, 13.4%. ஸோ இப்போ நம்ம நாட்டில் படிச்சுட்டு பட்டதாரிகளாக இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது எத்தனை சதவீதமாக இருக்குது அப்படின்னா 13.4% இருக்குது. கவனிங்க, கடந்த 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் காலமுறை தொழிலாளர் திறன் கணக்கெடுப்பானது நடத்தப்படுது. ஸோ அதன்படி இப்போது கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துலேருந்து இந்த வருஷம் ஜூன் மாதம் வரையிலான இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த கணக்கெடுப்பில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா நம்ம நாட்டில் பட்டதாரிகளுக்கு இடையிலான வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது 13.4% இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
கடந்த ஆண்டு இந்த வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது 14.9% இருந்தது. ஸோ இந்த ஆண்டு 13.4% இருக்குது. ஸோ கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது இந்த ஆண்டு 1.5% வந்து குறைஞ்சிருக்கு வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது. அடுத்து அதிகபட்சமாக நம்ம நாட்டிலே வந்து எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் இந்த மாதிரி பட்டதாரிகளுக்கு மத்தியிலான வேலை வாய்ப்பின்மை விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்தமான் நிக்கோபரில். ஸோ அந்தமான் நிக்கோபர் தீவுகளில் பார்த்தீங்கன்னா பட்டதாரிகளுக்கு இடையிலான வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது 33% இருக்குது. அதை அடுத்து ரெண்டாவது இடத்துல லடாக் இருக்குது, மூன்றாவது இடத்துல ஆந்திரா இருக்குது. அடுத்து அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் வேலை வாய்ப்பின்மை விகிதம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா ராஜஸ்தான், அதை அடுத்து ஒடிசா இருக்கு. அடுத்து வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது குறைந்தபட்சமாக எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா சத்தீஸ்கரில், அப்புறம் தில்லியில் இருக்குது. சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது 5.6% இருக்குது. தில்லியில் வந்து பட்டதாரிகளுக்கு இடையிலான வேலை வாய்ப்பின்மை விகிதம் அப்படிங்கிறது 5.7% இருக்குது. ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் லட்சுமி பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D, Odisha. So இப்போ ஒடிசா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்புறங்களோடு இணைக்கக்கூடிய லட்சுமி பேருந்து சேவையானது தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, லட்சுமி பேருந்து சேவை. இப்போ ஒடிசா மாநிலத்தில் அந்த மாநிலத்தோட முதலமைச்சரான நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து இந்த லட்சுமி பேருந்து சேவையை தொடங்கி வச்சிருக்காரு. இது எதுக்காக தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா இப்போ ஒடிசா மாநிலத்தில் கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்பகுதிகளை இணைக்கும் வாக்கில் தான் இந்த சேவை தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ குறைந்த கட்டணமான 5 ரூபாயில பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லேருந்து நகர்ப்பகுதிகளை இணைக்கும் வகையில் அதிநவீன பஸ்ஸானது இயக்கப்படுது. அதான் லட்சுமி பேருந்து சேவை. ஸோ முதல் கட்டமாக இந்த லட்சுமி பேருந்து சேவையை வந்து நவீன் பட்நாயக் அவர்கள் கோராபுத் மாவட்டத்தில் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஆறாவது கேள்வி, மீலியாய்டோசிஸ் என்பது டேஷ் தொற்று. Answer option B, bacteria. So melioidosis அப்படிங்கிறது பாக்டீரியா தொற்று, ஒரு அரிய வகை பாக்டீரியா தொற்று தான் இந்த மீலியாய்டோசிஸ். கவனிங்க, மீலியாய்டோசிஸ். ஸோ இப்போ மழைக்காலங்களில் மண்ணிலேருந்து பரவக்கூடிய அரிய வகை பாக்டீரியா தொற்று தான் இந்த மீலியாய்டோசிஸ். ஸோ இப்போது நார்மலாக மண்ணில் பார்த்தீங்கன்னா பல வகையான பாக்டீரியாக்கள் இருக்குது. ஸோ அந்த பாக்டீரியாக்களில் முக்கியமான ஒன்று தான் பர்கோல்டெரியா சியூடோமை அப்படிங்கிற நுண்ணுயிரி. ஸோ இந்த பர்கோல்டெரியா சியூடோமை அப்படிங்கிற நுண்ணுயிரி மூலமாக தான் இந்த மீலியாய்டோசிஸ் அப்படிங்கிற தொற்றானது பரவுது. ஸோ இந்த தொற்று யாருக்கு பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மனிதர்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளுக்கும் இந்த தொற்று பரவுது. ஸோ இது எப்படி பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போது கால்கள்லேயோ நம்ம உடல்லையோ வந்து காயங்கள் இருக்குது அப்படின்னா அந்த காயம் இருக்கிறவங்க மாசடைந்த நீரில் நடக்கும்போதோ அல்லது தரமற்ற குடிநீரை அருந்தும் போதோ இந்த நோய் ஏற்படுது. அடுத்து இந்த மீலியாய்டோசிஸ் தொற்றுனால ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ தீவிர காய்ச்சல் ஏற்படும், குளிர் நடுக்கம், தலைவலி, இருமல், மூச்சு விடுறதுல சிரமம், வயிற்று பகுதி மற்றும் இடுப்பு பகுதியில் கட்டி ஏற்படுறது, பசியின்மை, எடை குறைப்பு, கல்லளைகள் வீக்கம், இதெல்லாம் வந்து மீலியாய்டோசிஸ் தொற்றுனால ஏற்படக்கூடிய அறிகுறிகள். இப்போ எதுக்காக இந்த மீலியாய்டோசிஸ் தொற்று பற்றி பார்க்குறோன்னா இந்த தொற்றுனால் பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை வந்து இப்போ அதிகரிச்சுட்டு வருவதாக மருத்துவர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க.
ஏழாவது கேள்வி, உலகில் நிகழும் ரேபிஸ் எனப்படும் விஷநாய்க்கடி மரணத்தில் டேஷ் சதவீதம் இந்தியாவில் நிகழ்கின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 36%. கவனிங்க, இப்போ ரேபிஸ் அப்படிங்கிற விஷநாய்க்கடி மரணத்தில் 36% வந்து நம்ம இந்தியாவில் தான் நிகழுது. கவனிங்க, வெறிநாய்க்கடி. ஸோ இப்போது ரேபிஸ்னால பாதிக்கப்பட்டு ஏற்படக்கூடிய மரணத்தில் 36% நம்ம இந்தியாவில் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டிலே வந்து தெருநாய்க்கடியால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களில் முதல் இடத்துல மகாராஷ்டிரா இருக்குது. அதை அடுத்து நம்ம தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 4.04 லட்சம் பேர் வந்து தெருநாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரேபிஸ் நோய்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா ARV rabies தடுப்பூசி அப்புறம் RIG குப்பி வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த ரெண்டு மருந்துகளோட விலையுமே இப்போ குறைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ரெண்டு தடுப்பூசிகளும் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோய் தடுப்புக்காக மாநில அத்தியாவசிய மருந்து பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. எட்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option B Gujarat. So இது நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். உலகிலே மிகப்பெரிய வைர வர்த்தக மையம் எங்கு திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அது வந்து எங்கே திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குஜராத் மாநிலம் சூரத்தில் திறக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் குஜராத் மாநிலத்தின் சூரத்தில் வந்து மிகப்பெரிய வைர வர்த்தக மையமானது திறக்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த வைர வர்த்தக மையம் பார்த்தீங்கன்னா 67 லட்சம் சதுர அடிக்கும் மேற்பட்ட பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கு. இதுதான் உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் இருந்தது எதுனா பென்டகன் கட்டடம். பென்டகன் அப்படிங்கிறது அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை தலைமையகம். ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் ரூபாய் 6000 நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்? Answer option B Michaung. So இப்போது சமீபத்தில் மிக்ஜம் புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் மிக்ஜம் புயல் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதனால வாழ்வாதாரத்தை இழந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வச்சிருக்காரு. உங்களுக்கான கேள்வி, இந்த மிக்ஜம் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. 10வது கேள்வி, சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? Answer option D December 18. So ஆண்டுதோறும் டிசம்பர் 18ஆம் தேதி சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமானது கொண்டாடப்படுகிறது. இன்டர்நேஷனல் மைக்ரன்ட்ஸ் டே, சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ புலம்பெயர்ந்தோர் அப்படிங்கிறவங்க யாருன்னா இப்போ பிழைப்புக்காக பிற நாடுகளுக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ செல்றவங்கள தான் புலம்பெயர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆண்டுதோறும் டிசம்பர் 18ஆம் தேதி இந்த புலம்பெயர்ந்தவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்துறதுக்காக இந்த சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா ப்ரொமோட்டிங் சேஃப் மைக்ரேஷன் அப்படிங்கிறது. ப்ரொமோட்டிங் சேஃப் மைக்ரேஷன், அதாவது பாதுகாப்பான இடம்பெயர்வை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டு இந்த தினத்திற்கான கருப்பொருள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், UPI எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
Short news. So இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் 2.0 நிகழ்வை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கோவையில் மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற புதிய திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ முதல் கட்டமாக இந்த திட்டம் வந்து நகர்ப்புற உள்ளாட்சிகளில் தொடங்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது சமூக வலைதள பயன்பாட்டை 30 நிமிஷங்களாக குறைச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநலம் மேம்படுவதாகவும் பணி குறித்து நிறைவான மனநிலை ஏற்படுவதாகவும் சமீபத்திய ஆய்வறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தாமிரபரணி உபரிநீரை தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்வதற்கான கருமேனியாறு நம்பியாறு திட்ட சோதனை ஓட்டத்தை தொடங்குறதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. ரிவிஷன். முதல் கேள்வி, உலகில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் 4 இலக்குகளை தாக்கும் திறன் படைத்த ஏவுகணையை கொண்ட நாடு எது? Answer option A India. இரண்டாவது கேள்வி, யுனைடெட் வேர்ல்டு மல்யுத்தத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான ரைசிங் ஸ்டாராக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option A Antim Panghal. மூன்றாவது கேள்வி, ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A Satishkumar. நான்காவது கேள்வி, நாட்டின் பட்டதாரிகளிடையே வேலை வாய்ப்பின்மை விகிதம் டேஷ் சதவீதமாக உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி 13.4%. ஐந்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தில் லட்சுமி பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது? Answer option D Odisha. ஆறாவது கேள்வி, மீலியாய்டோசிஸ் என்பது டேஷ் தொற்று. Answer option B bacteria. ஏழாவது கேள்வி, உலகில் நிகழும் ரேபிஷ் எனப்படும் விஷநாய்க்கடி மரணத்தில் டேஷ் சதவீதம் இந்தியாவில் நிகழ்கின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 36%. எட்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய அலுவலக வளாகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Answer option B Gujarat. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்? Answer option B Michaung. பத்தாவது கேள்வி, சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் எந்த நாளில் கடைபிடிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி டிசம்பர் 18. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.